ஒரு ஆள் வசந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட என்ன தவறு இருக்குன்றதை நோட் பண்ணுறதுக்கு பல பேர் அப்படி சுற்றிட்டே இருப்பாங்க. அவர் பின்னால் நின்றுட்டு அவர் கேமராவை இப்படி பார்த்து, நம்ம இங்கே கேமரா பார்த்து பேசிட்டு இருக்கோம், அவரை என்ன பார்க்கறது இல்லை, பக்கத்தில் நின்றுட்டு அதை பெருசாக போட்டு என்னை வந்து ஒரு மோசமான ஆளாக ஆக்கிட்டீங்களே சார் நீங்களாம். சிவகுமார் சார் மைக்கை தள்ளி விட்டார், ஃபோனை தள்ளி விட்டார். அதுக்கு யாராவது எதாவது பண்ணீங்களா? ஒருத்தரும் ஒன்றும் பண்ணல. சூப்பராக பார்த்துக்கிறத பார்க்குறீங்களே, நான் எப்படி இருக்கேன் பாருங்க, எப்படி நம்ம முகமே இல்லாமல் ஒரு காமெடியாக வந்து இப்படி போகுது. அது மாதிரி அசிங்கப்படுத்திக் கொள்ள வேண்டாமேங்கிறதுக்காகவும் ஏஐக்கு நம்ம அடிமையானோம்னு சொன்னால் நம்ம மூளை வேலை செய்யாது.
முதியோர் இல்லம்லாம் அதிகமாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுச்சு.
ஆ ஆ
பசங்க சரியா பாக்குறது இல்ல.
ஆ
தாய் தகப்பனை அப்படியே விட்டுறாங்க. நீங்களே பார்த்து யூடியூப்ல ரோட்ல விட்டு துணியெல்லாம் போட்டு போயிடுவாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு அட்வைஸ் பண்றாங்க, என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க? உங்க பசங்க உங்களை எப்படி பாத்துக்கிறாங்க?
சூப்பராக பார்த்துக்கிறத பார்க்குறீங்களே, நான் எப்படி இருக்கேன் பாருங்க, எப்படி அப்படி பார்த்துக்கிறாங்க எங்கள் பசங்க. எல்லாருக்கும் அந்த நினைவு வராது. அது வந்து எனக்கு மனசில் ஒரு பெரிய குறை. காரணம் என்னென்னா, அம்மா அப்பா ஃபாரினுக்கு போயிடுறாங்க. ஃபாரினுக்கு போனால் ஒரு பாஸ்போர்ட் எடுத்து அம்மா கூப்பிட்டு போகலாம், அப்பா கூப்பிட்டு போகலாம். அங்கே இருக்கம்மா நீங்கள் இருமான்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு அனாதை இல்லத்தில் சேர்த்து வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அன்னையும் தந்தையும் தானே பாரில் அண்ட சராசரம் கண் கண்ட தெய்வம் அன்னையும் எல்லாம் பாடினாங்க. இந்த காலத்தில் அம்மா அப்பா பத்தி பாடுறது ஏதாவது பாட்டு இருக்கா? யோசிப்பேன். அந்த பாச பந்தங்கள்லாம் விலகிக்கிட்டு வருது, உறவு முறைகள்லாம் விலகிக்கிட்டு வருது. படங்கள்லாம் அந்த காலத்தில் நிறைய சொன்னாங்க, அம்மாவும் நீயே அனாத ஆசிரமத்தில் பாடின பாட்டு தான் அது. அது மாதிரி பல பேர் வழிகாட்டிகளாக இருந்தாலும் அவங்க அவங்க அம்மா அப்பாவுக்கு வரணும். அப்படி பண்ணுறவங்க அவங்க வயசாகும் போது அவங்க பிள்ளைங்க சேர்த்து விடுறது கரெக்டாக இருப்பாங்க. நீ உங்கள் அப்புறம் சேர்த்து விட்டு இல்லை, நீ அங்கே இரு, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அந்த தண்டனை அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.
சார், இந்த கச்சேரி பண்ணும்போது நான் சாங்ஸ் எல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணி சொன்னீங்க எங்களுக்கு.
ஏன்னா ஆ ஆ ஆ அது அவங்க வாங்கிடுவாங்க, வாங்கிடுவாங்கம்மா, வாங்கிடுவாங்க.
நாங்களும் ரெக்கார்ட் பண்றோம். ஆனா காப்பிரைட்னு ஒரு விஷயம் வரும். அதை நாங்க எப்படி சார் யூஸ் பண்றது?
ஒன்று ஒன்று
இல்ல சார், அவங்க பாடும்போது நாங்க எடுத்துக்கிறோம்.
ஆ ஆ ஆமாம்
எடுத்து நாங்க யூடியூப்ல போடும்போது காப்பிரைட்ஸ்னு ஒன்று வரும். ஏன்னா வேற ஒருத்தர் யாரும் மியூசிக் பண்ணியிருப்பாங்க, காப்பிரைட் அடிப்பாங்க.
ஆமாம்மா.
அதுக்கு எப்படி சார் சொல்யூஷன்?
காப்பிரைட்ஸில் சில இதெல்லாம் சொல்லக்கூடாது, தனியாக தான் சொல்லணும். என்னென்னா இல்லை அதில் என்ன இருக்குன்னு சொன்னால், காப்பிரைட்ஸில் ஒரிஜினலில் வந்து அப்படியே எடுத்து போடக்கூடாது. ஒரிஜினலாக எடுத்து இப்போ பிக்சரில் போடுறாங்க இல்லைங்களா, எங்களோட பாட்டு பொட்டு வச்ச தங்க குடம் சொர்க்கமே என்றாலும் அது அந்த மாதிரி போடுறாங்க இல்லைங்களா, அதுக்கு பெரிய காப்பிரைட்ஸில் டெஃபினட்டாக கொடுத்தாகணும். ஏன்னா எங்களுடைய நாங்கள் பண்ண வேலையை அப்படியே எடுத்து போடுறாங்க இல்லைங்களா, அதுக்கு காப்பிரைட்ஸ் உண்டு, டெஃபினட்டாக கொடுத்தாகணும். அது பெர்மிஷன் வாங்கணும். அண்ணா என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கிட்ட வந்து அனுமதி கேட்டுக்கலாம். அப்படி படம் பண்ணுறவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நன்றி இந்த படத்தில் இந்த பாடலை கொடுத்ததற்காக Ilaiyaraja அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்கன்னா சரியாக போயிருக்கும். அவர் போய் கேட்டால் அவர் கொடுத்துருவார், எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவார். அவங்க கேட்காம போடுறதுனால தான் நமக்கு எரிச்சல் வருது. நம்மளை யூஸ் பண்ணி நமக்கு பெரிய படங்கள் நம்ம ஒருத்தர் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்லவே தேவையில்லை. தனிப்பட்ட முறையில் யூஸ் பண்ணிக்கிட்டோம், நம்ம பாடல்கள் பாப்புலராக நமக்கு சந்தோஷம் தான். வந்து ஒரு அனுமதி Ilaiyaraja அவர்களுக்கு நன்றின்னு ஒரு போர்டு போடுறதுக்கு என்ன, ஒரு வார்த்தை போடுறதுக்கு என்ன, இந்த பாடலை கொடுத்த உதவி Ilaiyaraja நன்றி போடலாம். அப்போ எங்களை மதிக்காம நீ போயா நீ அப்படின்ற மாதிரி சொல்லாங்க. இந்த காப்பிரைட்ஸுங்கிறது வந்து கம்போஸ் பண்ணப்பட்டவர்களுக்கான உரிமையான எந்தெந்த காலத்திலும் இது என்னோட கம்போசிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அனுமதி வாங்கியிருக்காங்க. அண்ணாலாம் இப்போ மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாமே ஏஆர் எல்லாருமே வாங்கியிருக்காங்க. அப்போ அதை அடுத்தவர்கள் யூஸ் பண்ணும்போது மேடையில் பாடுறதுக்கெல்லாம் நான்லாம் அண்ணாட்ட சொல்லி அண்ணாட்ட பேசி அது ஒரு தடவை சண்டை கூட வந்தது ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன். லைட் மியூசிக்காரங்கெல்லாம் அவங்கெல்லாம் விட்டோன்னா லைட் மியூசிக்கு ஃப்ரீன்னு சொல்லிட்டார் அண்ணா வந்து. லைட் மியூசிக்கு நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கப்புறம் அது விட்டாங்க. அதனால் லைட் மியூசிக்கில் வர்றதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் ஃபுல் சாங்கும் போடாமல் ஒரு ப்ரோக்ராமை போடாமல் ஒரு சின்ன பிட்டா இந்த பாட்டு பாடினாங்க, இந்த பாட்டு பாடினாங்கன்னு ஒன்று ஒன்று சாம்பிளாக போட்டிங்கன்னா அதில் ஒன்று காப்பிரைட்ஸில் வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஆனால் ரொம்ப நேரம் நீங்கள் வந்து ஒரு பல்லவி, ஒரு சரணம், ஒரு பேக்ரவுண்டுன்னு போட்டிங்கன்னா அது காப்பிரைட்ஸில் வந்துடும். இந்த பாட்டு பாடினாங்கன்னு சின்ன சின்னதாக போட்டு விட்டிங்கன்னா எந்த காப்பிரைட்ஸும் வர்றதுக்கு இருக்காது, முடியாது.
இப்ப நன்றி அறிவிப்பு சொல்றாங்க சார். நன்றி சொல்றதுக்காக கூட நாங்க வந்து Ilaiyaraja சார் போய் மீட் பண்ணுவோம், சொல்லுவோம். அப்போ நாங்க எப்படினாலும் அவங்க நன்றி அறிவிப்பு கொடுக்கும்போது ஒரு போட்டோ போடுவோம். அந்த போட்டோ கூட போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அது எதனால?
அது இன்டர்நேஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு ரூல். இப்போ அமிதாப் பச்சன் சார் வாங்கியிருக்காங்க, இந்தியாவில் நிறைய பேர் அந்த மாதிரி வாங்கிருக்காங்க. என்னை பற்றிய செய்திகளை போடக்கூடாது, ஏன்னா தவறான திரிதலோடு வருது. அதே மாதிரி ஏஐயில் எடுக்கும்போது நம்ம முகமே இல்லாமல் ஒரு காமெடியாக வந்து இப்படி போகுது. அது மாதிரி அசிங்கப்படுத்திக் கொள்ள வேண்டாமேங்கிறதுக்காகவும் ஏஐக்கு நம்ம அடிமையானோம்னு சொன்னால் நம்ம மூளை வேலை செய்யாது. ஏஐயில் போய் நம்ம அடிமையாக போயிட்டோம்னா, ஃபோனில் நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்கள் மூளை வேலை செய்யாது. பார்த்தியா நான் பண்ணியிருக்கேன்னு நீங்கள் காட்டிக்கலாமே தவிர அது ஏஐ பண்ணது, அதுக்கும் உன் பயிருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஆகவே ஏஐயே நம்பக்கூடாது. நம்ம மூளையில் அது மாதிரி கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அதை அங்கே கொடுத்துட்டு ஓசியா, இப்போ ஓசியா கொடுப்பாங்க, பின்னால் வரும் பொறுங்க, பின்னாலும்
அப்ப நீங்களே போட்டோ கொடுத்துருவீங்க, உங்க போட்டோலாம் போடுங்கன்ட்டு.
நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? ஓகே, சந்தோஷம் சந்தோஷம்.
இல்ல சார், டவுட் தான் கேட்கிறேன். இல்ல நீங்க போட்டோ கொடுத்தீங்க, நாங்க போடணும், அதுக்காக தான் கேட்கிறேன்.
சொல்லுங்க. நாங்கள் எங்களுக்கு இருக்கிற வேலையில் நீங்கள் வந்து என் கூட ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருந்து பாருங்கள். என்னென்ன வேலைகளில் மாட்டிக்கிறோம், என்னென்ன கதைகளை கேட்குறோம், என்னென்ன அட்வைஸ் கொடுக்குறோம், என்னென்ன வேலைகளில் உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதுக்கிடையில் இதில் கவனம் செலுத்துறோம்னா எங்கள் கவனம் வேறு மாதிரி போயிடும். அண்ணனே சொன்னாங்களே, நான் ஏன் எல்லாம் நம்ப மாட்டேன், நான் வந்து நானாக என்னுடைய திங்கிங்கில். அது என்னென்னா, நீங்கள் ஒரு டியூன் அதில் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், தத்து இதை கம்போஸ் பண்ணுன்னா அது வந்துடும். அப்போ உங்களுக்கு புதுசாக ஏய் நம்ம ஏதோ ஒரு மொழியில் பண்ணிட்டேன்னு உங்களுக்கு காலரை தூக்கி விடுவீங்க. அது உங்கள் மூளை இல்லை, உங்கள் மூளையில் உருவாகலை, அது அங்கே அவன் கொண்டு போய் அவன் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான். நம்ம மூளையை கடைசி வரைக்கும் நம்ம மூளையில் வரக்கூடிய விஷயங்கள் தான், எழுத்துக்கள் தான், பாட்டு தான், குரல் தான் நிற்குமே தவிர மற்றவைகள் நிற்காது. அது வேறு மாதிரி போயிடும். அதனால ஏஐ நம்பாதீங்கிறதுக்காக அந்த மீட்டிங் இல்லை, நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில். அது மாதிரி ஏஐயில் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது எல்லாருக்குமே நீங்களே பார்க்கல, சில நேரத்தில் காமெடியாக இருக்குது. இப்போ உருவம் கரெக்டாக இருக்குது, மற்றபடி சிரிக்கும் போது வேறு யாரும் மாதிரி பேய் மாதிரி தெரியுது, அந்த மாதிரி இருக்குது. அது அது சரியாகணும். அது மாதிரி அதை கேவலப்படுத்துறதுக்காக பல பேர் யூஸ் பண்ணுறாங்கங்கிறது பரவிட்டு வருதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை கட்டுப்படுத்துறதுக்காக தான் மேலேருந்து இப்போ ஷாருக் கான்லேருந்து இப்போ அமிதாப்ஜிலேருந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் ப்ரெஸ்ஸில் என்னை வந்து இதை பற்றி எழுத வேண்டாம், எங்களோட அனுமதி இல்லாமல் எதுவும் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி ப்ரெஸ் மீட்டில் பண்ணால் போதும், மற்றபடி வேறு எதுவும் வேண்டாம்னு சொல்கிறதுக்காக தான் அது வந்திருக்கே தவிர இன்டர்நேஷ்னல் ரூலை ஃபாலோ பண்ண தான் அண்ணன் வந்து இந்தியாவில் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்காங்கங்கிறது உங்களுக்கு செய்தி. வேற ஒன்று
சார், இப்ப நார்மல் போட்டோஸ் யூஸ் பண்ணிக்கலாமா சார்?
போன வாரம் மாஸ்க் ஒரு படம் வந்திருக்கு. அந்த
யாரா ஒருத்தர் சொல்லுங்க சார், யாரா ஒருத்தர்.
நார்மல் போட்டோஸ் யூஸ் பண்ணிக்கலாமா?
மாஸ்க் படத்துல 3 பாட்டு Ilaiyaraja சார் பாட்டு, டியூட் படம் வந்திருக்கு, கட்ட மச்சானும் ராஜா சார் பாட்டு, குட் பை டாக்லியில ராஜா சார் பாட்டு.
ஆ
இந்த ஒரு வருஷத்துலயே எவ்வளவு இசையமைப்பாளர் இருந்தாலும் திருப்பி திருப்பி ராஜா சார் பாட்டு தான் யூஸ் பண்ணாங்க. அதுக்கு என்ன காரணம்?
உங்களுக்கே தெரியும். இதுக்கு நான் பதில் சொல்கிறத விட உங்களுக்கே தெரியும் என்ன காரணம் சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
ஆ அப்போ மியூசிக் டைரக்டர் போடுறது நல்லா இல்லையா? அவங்களால அந்த மாதிரி பாட்டு போட முடியாதா?
நீங்க தான் சொல்லணும்.
அது நான் சொல்லக்கூடாது. தம்பிங்க எல்லாம் நம்ம பிள்ளைங்க, நம்ம சகோதரர்கள், நம்ம குடும்பம். அதனால அவங்கள குறை சொல்கிறதில்ல. ப்ரொடியூசரோ டைரக்டரோ இந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு பாட்டு இருந்தால் அது சொன்னாங்கன்னா அவங்க போடுவாங்க. மியூசிக் டைரக்டர் அது போடுவாங்க, அதே மாதிரி போட்டு தருவாங்க. இது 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 ஜோடி மஞ்ச கூருவினா இவங்க ஒன்று போட ஒன்று போடலாம், போட்டு அதே மாதிரி போட. ஆனால் அந்த பீட்டு வந்து உங்களுக்கு பழக்கப்பட்டதுனால, அந்த பாட்டு பழக்கப்பட்டதுனால அந்த படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னொரு குஷியை ஏற்படுத்துது. ஆல்ரெடி பார்த்து பார்த்தா இப்படி மாற்றி பார்க்குறோமே அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட்டில் தான் அது வருதே தவிர மற்றபடி ஒன்றும் குறை சொல்ல முடியாது. இசையமைப்பாளர்கள் இதற்கு மேலும் இசைப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதற்கு தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் இடம் கொடுக்கறது இல்லைங்கிறதான் ஒன்று. அவங்கள்ட்ட சரி, ஐயோ அந்த இடத்துல அந்த மாதிரி ஒரு பாட்டை போடியான்னா போட்டுருவாங்க. அதை வர வைக்கணுமே தவிர பல சதையை எடுத்து போடுறதுங்கிறது கொஞ்சம் சில நேரத்தில் தேவைப்படும். அதை அனுமதியோடு பெற்றுக்கொண்டால் நமக்கு நல்லது.
சார், பாலிவுட் டைரக்டர் அனுராக் கஷ்யப் வந்து ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருந்தாரு, தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்துல நல்ல மெலடி பாடல்கள், காதல் பாடல்கள்லாம் வந்துட்டு இருந்தது, அதை நாங்கள் பாலிவுட்டுக்கு வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அந்த மாதிரி வந்து பாடல்கள் எதுவுமே வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ
உங்களோட கருத்துல தமிழ் சினிமாவோட காதல் பாடல்கள் மட்டும்.
அதான் Ilaiyaraja இல்லை, gangai amaran இல்லை, வேற என்ன சொல்றது இல்லை. Ilaiyaraja வும் இல்லை, கங்கை அமரனும் இல்லை. gangai amaran அப்போ யாராவது இப்போ ஃப்ரீயாக படம் பண்ண வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி கொடுத்துருவான், காசெல்லாம் வாங்குறதில்ல, வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர மற்றபடி அண்ணன்லாம் அந்த நிலைமைக்கு இறங்கக்கூடாது.
அவருக்கு சிம்பனி எழுதிட்டு சும்மா டைம் வேஸ்ட் பண்ணுறதே கிடையாது. உட்காந்து புக்கில் சிம்பனி எழுதிட்டு இருப்பார். இல்லை புதுசாக பகவத்கீதை முடிச்சிருக்காரு. அந்த மாதிரி பல வேலைகளில் பெரிய வேலைகளில் உட்காந்துருக்காரு. எனக்கு சினிமா வேணும், அவங்க நடிக்கிறது போகணும், அந்த ஆசையே கிடையாது. சதா சர்வ காலமும் மியூசிக்கிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஆள் எனக்கு அண்ணனா கிடச்சிருக்காருன்னா எல்லா வீட்லேயும் சொல்கிறது தான். என்னை விட பாக்கியசாலி வேறு யாரும் கிடையாது. ஏன்னா ஒரே தம்பி நான் தான் இருக்கேன். அதனால அவ்வளோ பெருமைகளும் எனக்கு தான் வந்து சார். ஐயோ எங்கள் அண்ணா அப்படின்ற மாதிரி அவருடைய தவறுகளை கண்டு ஒரு ஆள் வசந்ததுக்கப்புறம் அவன்கிட்ட என்ன தவறு இருக்குன்றதை நோட் பண்ணுறதுக்கு பல பேர் அப்படி சுற்றிட்டே இருப்பாங்க. என்ன ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தாலும் மடக்கணும்டா, ஏன் அவனை தூக்கி விடல நல்லா. சமீபத்தில் ஒரு இடத்துல வந்து ப்ரெஸ்ஸில் நான் திட்டிட்டேன், அதை போட்டு பெருசாக பண்ணிட்டீங்களே, அது என்ன நடந்ததுன்னு போட்டிருக்கணும் இல்லையா நீங்கள். அது மாதிரி எங்களை நல்லா வளர்த்து விடுறதுக்கு நீங்கள் எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும். வேறு ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. நாங்கள் அவங்க நல்லவங்கப்பா, ஏதோ ஏதோ இது நடந்த ஏதோ ஆத்திரத்தில் பட்ட சிவகுமார் சார் மைக்கை தள்ளி விட்டார், ஃபோனை தள்ளி விட்டார். அதுக்கு யாராவது ஏதாவது பண்ணீங்களா? ஒருத்தரும் ஒன்றும் பண்ணல. நான் வந்து சத்தம் போட்டு போகிறது பின்னால் நின்றுட்டு ஒரு கேமராவை இப்படி பார்த்து, நம்ம இங்கே கேமரா பார்த்து பேசிட்டு இருக்கோம், அவரை என்ன பார்க்கறது இல்லை, பக்கத்தில் நின்றுட்டு அப்படி நம்ம பார்க்குறோம். நிறைய பேர் பார்க்குறோம். பார்க்கும்போது நீங்களே பார்ப்பீங்க, அவங்க பேசுகிறவங்கள பார்க்க மாட்டாங்க. அங்கே கேமரா பார்த்து அப்படி, ஏன்னா அவங்க வீட்டுக்கு நியூஸ் சொல்கிறாங்களாம், பார்த்தியா நிற்கிறேன் பார்த்தியா அப்படிங்கிற மாதிரி. அதனால் நீங்கள் ஃப்ரேமில் பார்த்து நீங்கள் சொல்லணும். இவ்வளோ ப்ரெஸ் இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பேட்டிக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இப்போ அட்மாஸ்பியரில் ஆட்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, சார் தயவுசெய்து அவரை அனுப்புங்க சார், நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க சார், தனியாக எடுத்துக்கலாம். நீங்கள் எதுக்கு பின்னால் கூட்டம் உங்களுக்கு? அவருடைய பேட்டி பேச்சு தான் உங்களுக்கு முக்கியம். அதனால் அப்படி மாறினீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ப்ரெஸ்ஸுக்கு நான் சொல்லிக் கொள்வது அதுதான். அதனால தான் அது ஒரு 200 பேர் 300 பேர் செல்ஃபி எடுத்துகிட்டே இருக்காங்க சார். அதில் அழுத்து போய் வெளியே வந்தோன்னே கேமரா வச்சு நின்று, சார் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, அவன் பக்கத்தில் கூட்டத்தை விலக்கிட்டு வந்து நின்றுட்டு அப்படின்றாங்க. இது கஷ்டமாக இருக்குது. இப்படி திரும்பி பார்த்தா வாயா வந்து பேசி யார் சொல்ல காரணம் அதுதான். அதுதான் நடந்தது. அதை பெருசாக போட்டு என்னை வந்து ஒரு மோசமான ஆளாக ஆக்கிட்டீங்களே சார் நீங்களாம். சரி,
சார், ராஜா சார் ஃபேமிலியில அவங்க பையன் இப்போ வந்து பேரான இசையமைப்பாளர்.
ஆமாம்.
உங்க ஃபேமிலியும் வெங்கட் பிரபு சார், பிரேம்ஜி சார்.
ஏன் பிரேம்ஜி பண்ணிட்டு இருக்கான் படம் பண்ணி
வெங்கட் பிரபு சாரோட பொண்ணு வந்து பாட்டு எழுதுன்னு சார் சொன்னாங்க.
அவங்க படிக்க விட்டாச்சு. இப்போ எழுதுறா, இங்கிலீஷில் எழுதுறா, இங்கிலீஷில் எழுதுறாங்க.
அதான் மூணாவது தலைமுறை வராங்களா?
அதை இப்போ தொழிலுக்கு கொண்டு வரணுங்கிற ஆசை கிடையாது. எங்கள் பிளட்லேயே இருக்கிறத எங்கள் பின்னால் வரக்கூடிய சந்ததிக்கு வந்துகிட்டே இருக்கு. நீங்கள் உங்கள் சந்ததிகளை அப்படி வளர்க்கணும். உங்கள் ஆட்கள்லாம் ப்ரெஸ்ஸில் வர விடாமல் இதில் பல கஷ்டப்பட்டுருக்கீங்க. உங்கள் பையனோ மற்றவங்களோ ப்ரெஸ்ஸில் வர வேண்டாம்டா, நாங்கள் ரொம்ப பாடுபட்டோம். நான் இப்போ வெங்கட் பிரபுவே சினிமா வர வேண்டாம்னு துரத்துனேன். லண்டனில் படிக்க வைக்கிறதுக்கு. அமெரிக்காவில் படித்தான், லண்டனில் படித்தான். ரெண்டு பேரையும் இந்த பக்கம் சினிமாவுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி அங்கே அனுப்புனா கரெக்டாக வந்து நிற்கிறான். ஒரு சான்ஸ் வந்து ஒரு டைரக்டர் ஆகிடும். தான் அதில் சாதிக்கிறாங்கன்றதே நமக்கு சந்தோஷம்.
சார் உங்க பசங்களோட டைரக்ஷன்ல எப்ப நீங்க பாட்டு போறீங்க, எப்போ மியூசிக் பண்ண போறீங்க?
நம்ம மியூசிக் பண்ணக்கூடாது சார். சார் காலங்களுக்கு தகுந்த மாதிரி அவனுக்கு போயிட்டு இருக்காங்க. மறுபடியும் இன்னைக்கு வந்து
இல்லை சார், நீங்க ஹெல்த்தியா இருக்கிறீங்க சார், அதுக்காக தான் கேட்குறேன். ஹெல்த்தி மியூசிக் எல்லாம் பேசுறீங்க, பாடுறீங்க, தோன்றீங்க.
பண்ணல. கொஞ்சம் பிரபுட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார், வெங்கட் பிரபுட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார். உங்க அப்பா நல்லா தானே, உங்க அப்பா நல்லா தானே இருக்காரு, அவரை போட்டு படம் அடியா, அவரை போட்டு ஆக்ட் பண்ணி இப்போ ஆக்ட் பண்ணுற ஒரு படம் லெனின் பாண்டியன் ஒரு படம் சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வருது. அதை பார்த்துட்டு நீங்கள்லாம் கண்டினியூ கூட தயாராக இருக்கு. ஏன்னா வந்து அவ்வளவு ஹார்ட் டச்சிங்கான படம் வந்திருக்கு. என்னுடைய சுய விளம்பரமாக கொஞ்சம் சொல்லிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நல்லா வந்திருக்கு. அதை பாருங்க.
சார், இந்த படத்துல ரோஜா மேடம் வந்து உங்களுக்கு ஜோடியா நடிக்கிறாங்க. அவங்க அந்த காலத்துல கவர்ச்சி பண்ணி அவ்வளவு பெரிய சவுத் இந்தியால எல்லா ஹீரோ கூடயும் நடிச்சாங்க. அவங்க உங்களுக்கு ஜோடியா நடிக்கிறாங்க.
அவங்க படத்தில் அறிமுகமாகும் போதே நிலா காயும் நேரம் சரணம் போதே இந்த பொண்ணு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ரசிக்க இருக்க மாட்டோம். ஏன்னா அது அந்த சுச்சுவேஷன் இப்போ பிரசாந்தும் அவங்களும் இப்போ ஆக்ட் பண்ணிருப்பாங்க, நம்ம பார்த்துட்டு இருப்போம், நல்லா இருக்கு அந்த பொண்ணு அப்படிங்கிறதா இருக்கும். தவிர இது வரைக்கும் சினிமாவில் கெட்ட பேர் வாங்காத எங்களை பற்றி தெரியும், ப்ரெஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எந்த விட கான்ட்ரவர்சிலையும் ஈடுபடாமல் உட்காந்துருக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தா நல்லா ரசித்தோம். நிறைய படங்களுக்கு மியூசிக் பண்ணோம், நிறைய படங்கள் கலந்து பண்ணிட்டு இருந்தோம். அவங்க வந்து எனக்கு ஜோடியாக நடக்கிறாங்கன்னா எம்மா வாம்மான்னு சொன்னோன்னா அது ஏன் வந்த உடனே வழியிறீங்க அப்படின்னு, வேற வழி இல்லைம்மா, நான் நினைச்சேன்னா நீ வந்து எனக்கு ஜோடியாக நடிப்பேன்னு அப்படிங்கிற மாதிரி ஜாலியாக போச்சு. இதெல்லாம் ஒரு டெவலப்மெண்ட் சார், ஒரு டெவலப்மெண்ட் நம்ம நினைக்க முடியாது. மைக்கில் சென்டராக உட்காந்துமா.
Thank you sir.
நான் அமெரிக்காவுக்கு கச்சேரி போகும்போது இவங்க தான் வந்தாங்க என் கூட. அமெரிக்காலெல்லாம் கச்சேரி பண்ணிருக்கோம் நாங்கள். உலகமெல்லாம் சுற்றின முதல் மியூசிஷியன் நான் தான். சந்தோஷம்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பாடல்கள் பாடணும். வரவங்களுக்கெல்லாம்
நிறைய பாட்டு பாடினா மற்றவங்களுக்கு வர்றவங்களாம் போயிடுங்கன்னு சொல்றீங்களா?
ஃபில்லப்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ யாரா வரல டக்குன்னு.
ஏதோ ஒன்றோ ரெண்டோ நம்மளாம் அதிகமாக பாடக்கூடாது, வர்றவங்களுக்கு நிறைய சந்தோஷம்.
அதான் சார், எத்தனையோ சிங்கர்ஸ் இருக்காங்க. பட் ஒரு வேளை இப்போ ஒரு சின்னதா, ஏன்னா எங்களுக்குமே இப்போ வாய்ப்புகள் குறைஞ்சிட்டு இருக்கு, அது சொல்லிதான் ஆகணும் சார். இப்போ எங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை ப்ரெஸ்ல சொல்லணும் விரும்புகிறேன். எங்களை மாதிரி பிளேபேக் சிங்கர்ஸ்க்கு இப்போ வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிடுச்சு. சினிமாவில் ஆஃப்கோர்ஸ் சான்ஸ் இல்லை, மேடையில் பாடுறதுக்கும் வாய்ப்புகள் கம்மியாயிடுச்சு. குறையா சொல்லலை. ரியாலிட்டி ஷோஸ்லேருந்து இந்த வர சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், அந்த சரிகமப, நானும் சரிகமப்பால ஜூரியாக இருக்கேன். பட் என்னென்னா எங்களை மாதிரி சிங்கர்ஸுக்கு இப்போ வேல்யூ குறைஞ்சிடுச்சு. ஸ்டேஜில் பாடுறதுக்கு கூப்பிடுறதில்ல யாரும் பெருசாக. ஏன்னா இந்த ரியாலிட்டி ஷோலேருந்து வரவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வேண்டாம் நான் சொல்லலை, ஈக்குவலாக கூப்பிடுங்க. அது இவர் செய்கிறார். அதுதான் நான் ஒரு முக்கியமாக இவர்கிட்ட பார்த்த ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. சில நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர்ஸோ இல்லை இந்த ரியாலிட்டி ஷோலேருந்து வர பசங்களை மட்டுமே வச்சு தான் ஷோஸ் பண்ணுறாங்க. அதில் இப்போ என்னை மட்டும் நான் சொல்லலை, என்ன மாதிரி என்னோட காலகட்டத்தில் இருந்த எத்தனையோ ஹிட்ஸ் பாடல்கள் பாடியிருக்கிற பிளேபேக் சிங்கர்ஸ் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இன்னும் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தேன்னா அவங்களும் அவங்களோட திறமையை வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சோஷியல் மீடியா டாமினேட்டடாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு சரியான பிளாட்ஃபார்ம்ஸ் கிடைச்சதுன்னா நாங்களும் அவங்கள விட நல்லா பாடக்கூடியவங்க தான். இப்போ சூப்பர் சிங்கர்ஸ்ல இருக்கிறவங்களோ அவங்கள மட்டும் நீங்க இப்போ இது பிளாட்ஃபார்ம் கொடுத்து இன்னும் இன்னும் புகழ் கொடுக்குறாங்க, இன்னும் அவங்க தான் மேடையில் நிறைய பாடிட்டு இருக்காங்கன்னு வரும்போது பிளேபேக் சிங்கர்ஸ் நிறைய பேர் வந்து இன்னும் காணாம போயிட்டு இருக்காங்கங்கிறது என்னோட சின்ன கருத்து. தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க சார்.
இல்லைம்மா, அதில் என்ன விஷயம்னு சொன்னால், இப்போ வந்து படங்கள் வந்துட்டு இருக்கு. Ilaiyaraja பண்ணார், 1500 படங்களுக்கு மேலே பண்ணிருக்காரு. நானும் ஒரு 125 படத்துக்கு மேலே மியூசிக் பண்ணிருக்கேன். நமக்கு கிடைச்ச வேலை அது வரைக்கும் தான்.
ம்
அதுக்கப்புறம் மேலே புதியவர்கள் வர வர அவங்க மேலே ஆர்வம் போய் போகிறது இயற்கை.
கரெக்ட்.
ஒரே நடிகர்கள் நடிக்கலையே, இப்போ மாறி போச்சு.
ம் ஆமா.
வேற புதியவர்கள் வர்றாங்க, அவங்களாம் நடிக்கிறாங்கல்ல.
ம்
அப்போ அவங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்க இல்லை, மறுபடியும் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது நம்மளால. இல்லை, எதுக்காக சொல்கிறேன்னா, அவங்களும் மியூசிக் பார்ட்டி வச்சுருக்காங்கன்னு சொன்னால் பல பேர் புதுசாக வர்றவங்களாம் ஆதரிக்கணும்.
அது கரெக்ட் சார்.
ஒரு பப்ளிசிட்டிக்கு நல்ல ஃபேஸ் தேவைப்படுது நமக்கு. அதே மாதிரி நம்ம ஃபேஸ்லாம் ஃபேட் அவுட் ஆயிடுச்சு கொஞ்சம் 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 கொஞ்சம்.
கண்டிப்பா சார். இவர் வந்து அதுதான், இவர் அதுக்கு தான் பாராட்டி சொன்னேன் நான். இவர் இன்னும் அந்த மாதிரி சிங்கர்ஸா இன்னும்
அதான் அதனால நம்ம பழைய ஆட்களே அவங்க போட்டு போர் அடிக்காம புது ஆட்களா போட்டு பண்ணுங்கப்பா.
அவர் கலந்து
இல்ல பண்றோம் சார், மிக்ஸ் பண்ணி தான் பண்றோம்.
நாங்கெல்லாம் வந்திருக்கோம், ஒரு பாட்டு எங்களுக்கு கொடுத்தா போறோம் எங்களுக்கெல்லாம், மற்றவங்களாம் புது ஆட்கள் போடுங்க.
அவர் வந்து அது அவர் அது ஆமா அவர் கலந்து போடுறாரு. அதுதான் அவரை புதுசா வந்த சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும் எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணி பாட வச்சு வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்காரு.
ஆமாம், அதனால உங்களை ஒதுக்குனாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாம் இல்லை சினிமா, அதனால ஒதுக்குனாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது, நம்ம இருக்கிறோம்னு நினைச்சுக்கோ. அவ்வளோதான்.
நன்றி, thank you.
Sir, ஒரு நிமிஷம்.